வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு ஒரு அற்புதமான பதிவுங்க. இது என்னென்னா, அந்த ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டு இந்த நான்கு தேதிகளில் பிறந்த நபராகவோ அல்லது கூட்டு எண் ஒன்று அப்படின்னு சொல்லி வருது இல்லைங்களா, அந்த நம்பர்ஸ், அதாவது இந்த டேட்டில் பிறந்தாலுமே உங்களுடைய கூட்டு எண் ஒன்று தான் வரும். நான் இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு மேக்சிமம் பொருந்துங்க. பொதுவாகவே பர்த் டேட்டு அப்படிங்கிறது ஒன்று, அதோட பத்து பத்தொம்பது இருபத்தி எட்டு இந்த டேட்டில் பிறந்தவங்களோட கேரக்டர்ஸ், தொழில், திருமணம், லக்கி ஸ்டோன், அதாவது அதிர்ஷ்டக்கல்னு சொல்லுவோம் இல்லையா, அது அதனுடைய கலர் என்ன, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நம்பர்ஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறது தான் இன்றைய பதிவில் நாம் கொஞ்சம் டீட்டெயில்ஸாக தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் சொல்லக்கூடிய விஷயம் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒத்து போகுது அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னுமே எந்த நம்பர் numerology சொல்லணும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இல்லை நான் சொல்லணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் அதையுமே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய இந்த அதிர்ஷ்ட எண் அப்படிங்கிற பதிவில் வந்து நாம் கண்டிப்பாக பார்க்கலாங்க. அடுத்ததான் ஒன்றாந்தேதியில் பிறந்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா சூரியனால் ஆளக்கூடிய ஒரு ராசின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய கேரக்டரை பார்த்தா நீங்கள் எப்பவுமே ஒரு தலைமை தாங்கக்கூடிய, அதாவது அந்த லீடர்ஷிப், அதாவது ஒரு தலைமை அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு தலைவர் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் லீடர்ஷிப்பை விரும்பக்கூடிய ஆளாகவும் இருப்பீங்க. லீடர்ஷிப்லேயும் மேக்ஸிமம் இருப்பீங்க. எல்லா இடத்துலையுமே தலைமை வகிக்கக்கூடிய ஒரு ஆட்களாக நீங்கள் இருப்பீங்க. அதுக்கு தான் நிறைய ஆசைப்படுவீங்க. எதுக்குமே வந்து நான் வந்து தொண்டனாக இருக்க மாட்டேன், நான் என்றைக்குமே தலைவனாக தான் இருப்பேன். ஏன்னா அதுக்கான பண்பு, குணநலன்கள், அந்த ஆளுமை எல்லாமே இதில் இருக்குது. அதே போல் ஆளுமைத்தன்மை உங்கள்கிட்ட அதிகமாகவே இருக்கும். நீங்கள் சின்ன குழந்தை கூட எடுத்துக்கங்க, பெரியவங்களை கூட எடுத்துக்கங்க, அந்த ஆளுமை ஆதிக்கம் அப்படிங்கிறது அந்த பேச்சு, நடை, அவங்க போடுற அந்த பேச்சு கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர்ஸ் போடுற மாதிரி இருக்கும். எப்பவுமே நீங்கள் யாருக்குமே அடங்கி போக மாட்டீங்க. மற்றவங்கள வந்து அடக்க நினைப்பீங்க. இது அடக்க நினைப்பீங்க அப்படிங்கிறத விட அவங்கள வந்து மெயின்டைன் பண்ணணும்னு நினைப்பீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு அடுத்தவங்கள்ட்டிருந்து வேலை வந்து செய்ய பிடிக்கவே பிடிக்காது. அதிகபட்சம் நீங்கள் ஒருத்தர் பக்கம் வேலைக்கு போனால் கூட ஒரு மூணு மாதம், ஆறு மாதம், அதிகபட்சம் ஒரு வருஷம் அந்த பிஸ்னஸ் வந்து மறுபடியும் வந்து நாம் முதலாளியாக இருந்து செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் தான் கண்டிப்பாக வரும். ஏன்னா பத்து பேர்த்துக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியது தான் இந்த ஒன்றாம் நம்பர்னு சொல்லக்கூடியது. பொதுவாகவே சொந்த தொழில் செய்கிறது, அதுக்கான ஒரு ஆசை, அதுக்கான அமைப்பு ரொம்பவுமே அந்த ஒன்றாம் நம்பருக்கு வருங்க. மிகவும் நேர்மையானவராக நேர்மையானவராக இருப்பீங்க. எந்த ஒரு கெட்ட பழக்கத்துக்கோ அல்லது வந்து அடுத்தவங்களை ஏமாத்துறதோ மேக்சிமம் இருக்காது. ரொம்பவுமே ஒரு பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டில் இருக்கக்கூடிய பர்சன்னா அது நீங்களாக தான் இருக்க முடியும். எந்த ஒரு விஷயமே இருந்தாலுமே ஈஸியாக ஹேண்டில் பண்ணுவீங்க. கஷ்டமான சூழ்நிலையுமே ஈஸியாக கடந்து வந்துடுவீங்க. அந்த கஷ்டத்திலிருந்து ஒரு பாடத்தை கற்றுக்குவீங்க. அந்த பாடத்திலிருந்து மற்றவங்களுக்கு கிளாஸும் எடுப்பீங்க. இந்த சூழ்நிலை இருந்தால் எப்படி நாம் ஜெயிக்கிறது அப்படின்னு. மிகவுமே வந்து ரொம்பவுமே ஒழுக்கம், நேர்மையாக இருக்கக்கூடிய ஒரு பர்சன். பெரிய அரசியல் தலைவர்களாக ஒரு ஆஃபீஸ் அப்படின்னா அங்கே வந்து ஒரு ஒரு ஹெட்டாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை.
ஸோ லீடர்ஷிப் அப்படிங்கிறது நிறைய இருக்குது, கவர்மெண்ட் ஜாப் இருக்கும். இந்த மாதிரி தான் மோஸ்ட்லி ஒன்றில் பிறந்த நண்பர்கள் கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே போல் நீங்கள் வந்து இந்த சுற்றுலா பிரியர்கள்னு சொல்லலாம். எனி டைம் ஒரு ஒரு நாள் கிடச்சா கூட அப்படியே ஒரு சின்னதாக ஒரு டூர் போயிட்டு வரலாம், அல்லது ஒரு பைக்கு கார் எடுத்துகிட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் அப்படியே போயிட்டு வரலாம், ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் அப்படி சுற்றிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய பர்சனாகவும் இருப்பீங்க. காசு பணம் நல்லா சம்பாதிப்பீங்க, அது ஈஸியாக செலவும் பண்ணிடுவீங்க. அதே போல் பெரியவங்களுக்கு ரொம்பவுமே மரியாதை தருவீங்க. என்ன சொன்னாலும் சரி அதை அப்படியே கேட்கக்கூடியதாக ஒரு பர்சனாக இருப்பீங்க. கடின உழைப்பாளின்னு சொல்லலாம். ரொம்பவுமே சுதந்திர விரும்பிகள், யாருமே கட்டுப்படுத்த முடியாது, யார் கட்டுப்பாட்டுகளையும் வரத்தையும் நீங்கள் விரும்புறதில்ல. ஸோ உங்களுடைய சுதந்திரத்தில் யாரும் வந்து தலையிட முடியாதுன்னு வச்சுக்குவேன். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு ஆணித்தரமான பேச்சு, ஒரு கட்டுப்பாடான ஒரு மனநிலை இருக்கும். ஸோ யாருக்குமே அடங்கி போகிறது உங்களுக்கு பிடிக்கிறதில்ல, அடங்கி போக முடியாதுன்னு வச்சுக்குவேன். ஸோ அதனால் உங்களை யாரும் அடக்கவும் முடியறதில்ல. எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாலுமே சிறப்பாகவும் ரொம்ப நேர்த்தியாகவும் பண்ணுவீங்க. பிஸ்னஸில் ரொம்ப சின்சியராக இருப்பீங்க. ஒன்று பத்து பத்தொம்பது இருபத்தெட்டில் பிறந்தவங்களுடைய காதல் திருமணம் பார்த்தா பொதுவாகவே நீங்கள் எல்லோரையும் ஈஸியாக நம்புவீங்க, எல்லோரிடமும் நல்லா பழகுவீங்க. நீங்கள் சீக்கிரமாகவே காதல் வயப்படக்கூடிய வாய்ப்பு ரொம்பவும் அதிகமாக இருக்குது. ஒரு சிலருக்கு காதல் திருமணம் வரைக்கும் போகும், காதல் வந்து திருமணம் வரைக்கும் போகும். ஆனால் அந்த திருமணம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. ஒரு சில நாட்களுக்கு லவ் பிரேக்கப் ஆக நிறைய வாய்ப்பு இருக்குது, அதிகமாகவே இருக்குது. நீங்கள் உங்கள் பார்ட்னர்கிட்ட நேர்மையாக இருப்பீங்க, ஆனால் அவங்க உங்ககிட்ட எதையுமே மறைக்கக்கூடாதுன்னு நினைப்பீங்க. அதனால தான் உங்களுக்குள்ள சின்ன பிரச்சனை வருது என்னமோ தெரியல. உங்களுடைய ஃப்ரீடம்லேயும் வந்து அவங்க தலையிடக்கூடாதுன்னு நினைப்பீங்க. என்ன தான் ஒரு மனதை கவர்ந்தவராக இருந்தாலுமே ஃப்ரீடமில் வந்து தலையிடக்கூடாதுன்னு நினைப்பீங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நடக்கும்போது உங்களை வந்து காதல் முறிவுக்கு அதிக வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருது. ஸோ அதனால் ஒரு மேக்ஸிமம் வந்து இந்த ஃபெயிலியர் அப்படிங்கிறது நிறைய இருக்குங்க. ஓகே, திருமணம் எப்படி இருக்குன்னு பார்த்தா அரேஞ்சு மேரேஜ் பண்ணால் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஃபேமிலியில் ஓரளவு பேலன்ஸ்டாக போகுங்க. நீங்கள் நாலாம் தேதி எட்டாம் தேதியில் பிறந்த நபர்களை நீங்கள் திருமணத்தில் வந்து வாழ்க்கை துணையாக ஏற்று திருமணம் செய்யலாம். லைஃப் நல்லா இருக்குங்க. அதுவே ஒன்று ஏழு ஒம்பது இந்த மூணு தேதியில் பிறந்த நபர்களை திருமணம் செய்தால் கொஞ்சம் அப்படியே சின்ன சின்னதாக ஒரு மனஸ்தாபம், அப்படியே விட்டு கொடுத்து போகிறது, ஏதாவது ஒரு சின்ன சின்ன சலசலப்பு, கருத்து வேறுபாடு இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து பொதுவான கருத்து. இது உங்களுடைய சுய ஜாதகத்தினுடைய பலன்கள் அந்த நேரமெல்லாம் மாறி வரும்போது அது வேறு மாதிரி கூட இருக்கலாம். ஸோ இது வந்து பொதுவான ஒரு கருத்து அப்படிங்கிறனால கொஞ்சம் மனஸ்தாபம் இருக்குன்னு சொல்கிறேன். இது வந்து உங்களுடைய ஜாதகத்தை வச்சு நீங்கள் ஒரு திருமணத்துக்கு தயாராகிறீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை துணையோட ஜாதகத்தை நீங்கள் மேட்ச் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். அதில் வந்து மாறுபாடு இருக்குது நிச்சயமாக நூறு சதவீதம். இதுக்கு அதுக்கும் பொருத்தம் இல்லாமல் கூட இருக்கும். ஸோ அதனால் அதை மட்டும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தா golden colour, yellow, orange, red இந்த கலரெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். கருப்பு அதாவது பிளாக் அதோட ப்ரௌன் கலர் உங்களுக்கு செட் ஆகாது, தவிர்க்கிறது நல்லது. நீங்கள் கருப்பு கலர் ட்ரெஸ் போட்டாலும் சரி, ப்ரௌன் கலரு இந்த கலரெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு ராசியான கலர் இல்லை. ஒரு நல்ல விஷயத்துக்கு போகிறோம் அப்படின்னா இதெல்லாம் தவிர்த்துக்கணும். ஒரு நல்ல நாள், உங்கள் ராசி நட்சத்திரம் வர்றது, பிறந்த நாள், உங்களுடைய திருமண நாள், இந்த மாதிரி நாளெல்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு மற்றும் ப்ரௌன் கலரை நீங்கள் தவிர்க்கிறது கொஞ்சம் நல்லா இருக்குன்னு வச்சுக்குவேன். அதிர்ஷ்ட கற்கள்னு பார்த்தா ரூபி ஸ்டோன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அதிர்ஷ்ட கல், அடுத்து வந்து தங்க புஷ்பராகம், இந்த ரெண்டு கல்லை வந்து ஏதோ ஒரு கல்லை வந்து நீங்கள் போடலாங்க. ஃபஸ்ட்டு வந்து ரூபி ஸ்டோனுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுங்க. அதே போல் வாழ்க்கையில் நீங்கள் இன்னுமே சிறப்பாக மாற நீங்கள் திரும்பவுமே வந்து சூரிய வழிபாடு, அதாவது சூரிய நமஸ்காரம் சொல்கிறோம் இல்லைங்களா, அது அதாவது இந்த யோகா மாதிரி எக்ஸசைஸ் இருக்கு இல்லையா, அது கிடையாது. நீங்கள் சூரிய பகவானை பார்த்து நீங்கள் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரணும். நீங்கள் கூடவே சூரிய நமஸ்காரம் பண்ணாலும் உடம்புக்கு நல்லது தான். ஸோ அதையும் கூட நீங்கள் பண்ணலாம். ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி நீங்கள் மாமிசம் சாப்பிட்றத வந்து நீங்கள் தவிர்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவானுடைய அருள் வந்து நிறையா கிடைக்கும். ஸோ சூரிய பகவான் வழிபாடு வாழ்க்கையில் இன்னுமே வளர்ச்சியும் சிறப்பையும் கொடுக்கறனால அந்த ஒரு நாள் வாழ்நாள் முழுசும் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி நான் நான்வெஜ் எடுத்துக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சங்கல்பத்தோடு இருக்கும்போது இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை வளமாகும். நீங்கள் அப்படி சாப்பிட்ணுன்னா இடையில கூட எடுத்துக்கலாம். அந்த ஞாயிற்றுக்கிழமை உங்கள் ராசிக்கான தெய்வத்தினுடைய நாள் அப்படிங்கிறனால அந்த ஒரு நாள் நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். ஸோ அந்த ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டு இந்த நாலு தேதியில் பிறந்த நண்பர்கள் உங்களுடைய கேரக்டர் மட்டும் இல்லை, நான் சொன்ன அந்த ஒரு வாழ்க்கை முறையை நீங்கள் சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா இன்னுமே வந்து ஒரு சிறப்பான ஒரு லைஃப் ஸ்டைல் கிடைக்குங்க. ஸோ நண்பர்கள் இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். நண்பர்களே, இந்த ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டு இந்த தேதிக்கான இந்த பதிவு பலன் அப்படிங்கிறது ஒரு பொதுவான ஒரு பலன் தான். நீங்கள் இதை கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். நீங்கள் ஒரு திருமணத்துக்கோ மற்ற எந்த வேலைக்கோ போகும்போது நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணி ரெண்டு ஜாதகத்தையும் மேட்ச் பண்ணி நீங்கள் முடிவு செஞ்சுக்கலாம், நல்ல முடிவு எடுத்துக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம், தப்பு கிடையாது. இந்த உங்கள் ஜாதகத்தை பக்கத்தில் இருக்கக்கூடிய அஸ்ட்ராலஜர் நீங்கள் கூட கொடுத்து நீங்கள் அதை நீங்கள் சரி பார்த்துக்கலாம், தப்பு கிடையாதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வாகவும் ஒரு வழிகாட்டுதலாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவுக்கு கண்டிப்பாக லைக் பண்ணிக்கங்க. உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு நம்பர்ஸ் அல்லது உங்கள் ராசியினுடைய நிலையை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் நாம் போடலாம். ஸோ இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நான் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.